நான் ஏன் 4 மணிக்கு நான் எழுந்து பண்ணணும்? பல அண்டங்களை இயக்கிட்டு இருக்கிற அமுத காற்று இந்த பூமிக்கு அந்த வேளையில வருதுன்னு உரைநடை பகுதியில வள்ளலார் சொல்றாரு. அந்த பொழுதுல நீங்க எழுந்து இந்த மாதிரியான நன்முயற்சியில நீங்க பழகுனீங்கன்னா உங்களுக்கு அது வரைக்கும் இந்த பிரபஞ்சத்தை பத்தி விளங்காத விஷயங்கள் எல்லாம் விளங்க வரும். ஏன் கடவுள் விளக்கமே கூட கிடைக்கும்னு சொல்றாரு.
எல்லோருக்குமான மாம்டம் திருத்தமிழ் வாழ்க வாழ்க திருத்தமிழ் சகோ வணக்கம். அதாவது இது எப்படின்னா, வள்ளலாரை பற்றி நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓதாமல் ஓதியவர். அதாவது ஒரு சின்ன விஷயம், இது வந்து கண்டிப்பாக நீங்கள் யோசிக்கணும். கணக்கு பிள்ளை ராமானுஜம் அபூர்வமான கணக்கெல்லாம் பண்ணார். அப்போ இங்கே உள்ளவங்க என்ன சொல்லிட்டாங்க, உன் கணக்கெல்லாம் யாருக்கும் புரியாது, நீ வெளிநாட்டுக்கு போய் லண்டனுக்கு போய்ட்டு அங்கே தான் அவங்களுக்கு புரியும். அங்கேயும் யாருக்கும் புரியல. ஆனால் ஒரே ஒருத்தர் இறைவனை நம்பாதவர் இவருக்கு சப்போர்ட் பண்ணி அவரை முன்னுக்கு கொண்டு வந்தார். அந்த சப்போர்ட் மட்டும் கிடைக்கலன்னா ராமராஜன் யாருன்னு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஸோ அந்த ராமராஜனுக்கு என்ன நடந்ததுன்னா, அவருக்கு கனவுல குலதெய்வம் வந்து சொன்னதாக சொன்னார் இந்த கணக்கெல்லாம். அவருக்கு கடவுள் பக்தி உள்ள ஆள். ஒரு கடவுள் பக்தி உள்ள ஆளுக்கு பக்தி இல்லாத ஒரு மனிதன் ஹெல்ப் பண்ணார். ஏன்னா அவங்களுக்குள்ள தோன்றக்கூடிய எல்லோருக்குமான மாம் டேட் ஒரு விஷயம் இந்த உலகத்துக்கு தேவையாக இருந்து கொடுப்பாங்க. அது சயின்ஸாக இருக்கலாம், கடவுளாக இருக்கலாம், ஆன்மீகமாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம், மக்கள் நன்மைக்காக. அதே மாதிரி நீங்கள் அப்போ ஏதோ ஒன்று இருக்குது. இப்போ நான் எப்படி ஏதோ ஒன்று இருக்குது அதை பற்றி பேசுகிற மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வள்ளலார் நீங்கள் வாழ்க்கையை பார்த்தா கூட அவர் ஓதாமல் ஓதியவர். அவர் எப்படின்னா, அந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் சரியாக படிக்காத காலத்தில் கூட அவர் அண்ணன் போயிட்டு கோயிலில் இது பண்ணுவார். அது என்ன பேசுவாங்க எல்லாம், அது பேர் தெரில. அந்த மாதிரி அவர் ஒரு தடவை பேச முடியாமல் போன நேரத்தில், போக முடியாத நேரத்தில் வள்ளலாரை வந்து அனுப்பி வைக்கிறாங்க அதை பேசுறதுக்காக. அவர் பேசும்போது எல்லாரும் மை மறந்து கேட்குறாங்க. அதுவும் சின்ன வயசுலேயே. அதான் ஓதாமல் ஓதியவர்னு சொல்லுவாங்க. அப்போ அவருக்குள்ளே ஏதோ ஒன்று இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அண்ணன் இதை கேள்விப்பட்டு அண்ணனே அவருக்கு ரசிகராக மாறிட்டார் தம்பிக்கு. ஆனால் இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஓதாமல் ஓதியவர். அவருக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது. அவர் தன்னையே பெண்ணாக நினைத்து கடவுளுக்கு தன்னை அர்ப்பணித்தார். மேலும் அவர் இன்னொரு விஷயம் இருக்குது, அவருக்கு உயிர்களை கண்டு ஒரு இது. அதனால தான் 7 ஜென்மத்தை பற்றி அவரும் பேசியிருக்கிறாரு. நான் சொல்லக்கூடிய 7 ஜென்மம் மாதிரி இல்லை, அவருக்கும் ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்குது. அந்த மாதிரி தான் அவர் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சல. அதில் இந்த குறிப்பிட்ட இந்த ஒரு விஷயம் அதிகாலை 4 மணிக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, அமுத காற்று வீசுதுன்னு. அந்த இந்த இந்த அதாவது இதோட சயின்ஸ், இதுக்கு பின்னாடி உள்ள சயின்ஸ் என்னன்னா, 24 ஹவர்ஸ் ஒரு செகண்டுக்கு சின்ன சின்ன செகண்ட் ஒன்று இருக்குது, அது புரிஞ்சிக்க முடியாது உங்களால். அது நான் ஸ்டாப்பாக இன்ஃபினிட்டி கண்டிப்பாக எட்டு போட்டுட்டு இருக்காது. அவ்வளோ வரைக்கும் இந்த கேப் இல்லாமல் நம்ம ஒரு ஒலிக்குள்ளே வாழ்கிறோம். ஆனால் அது கண்ணுக்கு தெரியாத ஒலிக்குள்ளே, அது பின்னாடி அந்த சயின்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு சயின்ஸை மட்டும் நான் சொல்கிறேன். அவர் அதை தான் அமுத காற்றுன்னு சொல்கிறார். அப்போ இதுக்கு முன்னாடி யார் யார் மூலமாக அவங்க பயணம் செஞ்சு இந்த உலகத்தில் நம்ம மாம் டேட் வழி நடத்திட்டு வராங்களோ அதே விஷயம்தான் எனக்குள்ளே நடக்குது. அவங்க எண்ட் அப் இதுக்கப்புறம் யார் சொன்னாலும் நீங்கள் நம்பாதீங்க. இதுக்கப்புறம் அவங்க வந்து எனக்கு அப்புறம் யார்கிட்டே வந்து சொல்ல போகிறது இனி கிடையாது. இனி நீங்கள் நான் தான் லாஸ்ட். இதுலேருந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்னைய வந்து நம்புறீங்களோ நம்பலையோ, ஆனால் நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லி ஷேர் பண்ணுங்கள். காரணம் என்னென்னா நீங்கள் பாவியாக ஆகிடக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. மரணத்துக்கு அப்புறம் அவங்கக்கிட்ட போய் தான் ஆகணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அவங்களுக்கு இங்கே உருவான சக்திக்கு முன்னாடி அவங்களால வெளியே வர முடியல. இருந்தாலும் யாருக்கு வரணுமோ கஷ்டப்பட்டு வந்துடுறாங்க. அது எனக்கிட்ட வந்த மாதிரி நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ கொஞ்சம் யோசிங்க.